தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோத உலகம் முன் தோன்றி ஒழியாத, தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோத உலகம் முன் தோன்றி ஒழியாத. இதனால கூட என்ன உடன்படிக்கை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, தலைமுறைகளோடே, அதாவது சந்ததிகளோடே உடன்படிக்கை. ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில், உன் மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்னென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்கிறார். பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையான ஒரு உடன்படிக்கை பாருங்கள். உன்னுடைய வாயிலும் நீங்காது, உன்னுடைய சந்ததிகளுடைய சந்ததிகள் வாயிலிருந்தும் நீங்காது என் அந்த வார்த்தைகள், உடன்படிக்கையின் வார்த்தைகள் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் ஆவியும் நீங்காது. எவ்வளோ பெரிய சிலாக்கியம் நம்முடைய சந்ததிகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். ஆமேன்.